தமிழ்நாட்டில் எல்லா மொழி படங்களும் டப் பண்ணுறாங்க. நிறைய படம் வெளிநாடு மாநில படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஆனால் அனைத்துமே நாங்கள் தமிழில் தான் பார்க்குறோங்க. தமிழில் தான் ரிலீஸ் ஆகுது, தமிழில் தான் டப் பண்ணுறாங்க. புரியுதா? அது எந்த மாநில படமாக இருந்தாலும். அதுபோல் இங்கே நிறைய மாநில தொழிலாளர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. எல்லாம் சகோதரர் தான் எங்களுக்கு. அவங்க விருப்பப்பட்ட மொழி தான் அவங்க பேசுகிறாங்க. நாங்கள் அவங்கள கட்டாயப்படுத்தலையே, அவங்க விருப்பப்பட்ட மொழி தான் பேசுகிறாங்க. ஆனால் எங்கள் மொழி எங்கள் ஊரில் எங்களுக்கு முக்கியம். ஏன்னா எல்லா மொழிக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்குது. கர்நாடகாவில் கன்னடத்துக்கு இருக்குது, மலையா கேரளாவில் மலையாளத்துக்கு இருக்குது, ஆந்திராவில் தெலுங்குக்கு இருக்குது, தமிழ்நாட்டில் தமிழுக்கு இருக்குது. இப்படி எல்லா மொழிக்கும் ஒரு மொழி கலாச்சாரம் ஒன்று இருக்குது. அது எங்களோட சுய உரிமை, அதை விட்டு கொடுக்க முடியாது. புரியுதா? ஆங்கிலம் தமிழ்னு இருமொழி கொள்கையில் எங்கள் கல்வி நல்லா தான் இருக்குது. அது நாசமாக போனால் கூட நாங்கள் தான் முடிவு பண்ணணும் இன்னொரு மொழியை. அடுத்தவங்க வந்து எங்கள் மேலே திணிக்கக்கூடாது. அதுபோல் பழமையான மொழி தமிழ் தான். தமிழை இந்தியா ஃபுல்லும் கட்டாயமாக்குங்க. நாங்கள் என்றைக்காவது உங்களை சண்டை போட்டிருக்கோமா? எல்லா பாடத்திட்டத்தையும் தமிழை கட்டாயமாக்குங்க. ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? நாங்கள் சண்டை போடல, நீங்கள் அதை.